And after some days people give another fashionable name fashionable name. Is this allowed in Islam? Please explain the sunnah way way of naming the child at birth. அதாவது குழந்தைக்கு எந்த மாதிரி பேர் வைக்கின்றாங்க. சில பேர் முதல்ல பிறந்த உடனே எதையாவது பேர் வச்சு மண்ணாங்கட்டி அப்படின்னு பேரை வச்சு பாதில் க பா வலது காதில் பாங்க இடது காதில் வைக்காமல் சொல்லி விடுது. அதுக்கப்புறம் வீட்டில் போய் தீர யோசித்து மஷ்வரா பண்ணி முடிவு பண்ணி வீட்டில் எல்லாத்துக்கும் ஏ வருதா, நமக்கு ஏ தான் வரணும், பி வந்தால் பி வரணும். அப்புறம் அதுக்கு நேமாலஜி ஈமாலஜி அந்த கணக்குகள்லாம் பார்த்து அதுக்கு நாம்ராஸ் நாம்ராஸ்ன்னு சொல்லுவாங்க, பேர் ராசி பேர் ராசி பார்த்து இந்த புருஷன் பேர் இது, மாப்பிள்ளை பொண்டாட்டி பேர் இது, இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு எந்த பேர் வச்சா நல்லா இருக்கும், இப்படிலாம் பேர் பார்த்து அதுக்கப்புறம் பேரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்களே, இது மிக பெரும் பாவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான பேர்களை வைங்க, அவ்வளோதான். ஒரு சகோதரர் கேட்டார், ஹஸ்ரத் வாயில நுழையிற மாதிரி ஒரு பேர் வைங்கன்றாரு, வாழைப்பழம்னு வைங்கன்ற. அப்படி இல்லை ஹஸ்ரத், காதுல நுழையிற மாதிரி சொன்னார், குச்சின்னு வைங்க அப்படின்ன. அவர் சொன்னாரு, அதில் அழகான பேர் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அழகான பேர் ஆண்களுக்கு அப்துல் ரஹ்மான் அப்துல்லான்னு வைங்க, அழகான பேர். அல்லது அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளோடு சேர்த்து அப்துல் கரீம், அப்துல் காதிர், அப்துல் ரவூஃப், அப்துல் ரஹீம், இந்த மாதிரி அழகான பேரை வைங்க. பெண்களுக்கு அழகான சஹாபிகளுடைய பேரை வைங்க. இதை விட்டுட்டு நம்ம ஆளுங்களுக்கு அப்படியே ஃபேஷனாக இருக்கும், நெட்டில் போய் தேடு, நெட்டில் எங்கேயோ ஃபேஷனா, அவன் என்ன இலையா போட்டு தெளிப்பான், அதுக்கு ப்ரொனன்சியேஷன் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது, நம்ம உயிரோடு போடுவாங்கிறது இதுக்கு என்ன அர்த்தம்? ஆனால் இதுக்கு ப்ரொனன்சியேஷனே இல்லையா, என்னத்தையா ஒரு வார்த்தை, இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம், நான் எங்கே போய் அர்த்தம் தேடுவேன் அதுக்கு? ஆனால் நல்ல பேருக்கு நல்ல பேர் வைக்க சொல்லித்தரேன், அதை நீங்களா ஏதாவது ஒரு வார்த்தையை வச்சுப்புட்டு இதுக்கு அர்த்தம் சொன்னா என்ன அர்த்தம்? அப்படிதான் நான் மதரசால ஓதிக்கிட்டு இருக்கும் பொழுது வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்போ பட்டினப்பாக்கத்தில் வீடு எங்களுக்கு. அப்போ பட்டினப்பாக்கத்தில் உள்ள அப்போ இமாம் சாப் என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஹசரத்து, எங்கள் வாப்பா ஒரு வீட்டில் ஜும்மா தோத்துட்டு வரும்பொழுது ஒரு வீட்டில் ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னாங்க, போயிட்டுலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. நானும் கூடவே போனேன். போனால் குழந்தை, பெண் குழந்தை கொடுத்து விட்டாங்க. கொடுத்து மடியில் வச்சுட்டு என்ன பேருங்க அப்படின்னா முஜ்ரிமீன்னு பேர் வைங்க அப்படின்னாங்க. என்னங்க இது முஜ்ரிமீன்னு பேர்? எனக்கு ஷாக் ஆகி போச்சு. ஏன்னா முஜ்ரிமீனா என்ன அர்த்தம்டா, விபச்சாரம் செய்து கல்லால் எடுத்து கொல்லப்பட்டவள், விபச்சாரம் செய்து கல்லால் எடுத்து கொல்லப்பட்டவள், இந்த பேரை வைங்க. அப்ப ஏங்க இந்த பேர் நல்ல பேர் இல்லைங்க, இது வைக்கிறதுங்க இல்லை. இல்லை ஹஸ்ரத், எங்கள் அம்மா குரான்ல பார்த்தாங்களாம். ஆனால் இப்போ குரான்ல இப்லீஸ் கூட தான் பேர் இருக்குது. குரான்ல இப்லீஸ்னு பேர், இப்லீஸ் வைக்க முடியாது பிள்ளைக்கு பேரை. குரான்ல அல்லாஹ் என்ன சொன்னா, விபச்சாரம் செய்து கல்லால் எறிந்து விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்களை கல்லால் எறிந்து கொள்ளுங்கள், அப்படி கல்லால் எறியப்பட்ட பெண்களை அந்த சட்டத்தை சொல்றான். அந்த இடத்துல முஜ்ரிமீன் வருது, உடனே அதை பிடிச்சி முஜ்ரிமீன் வைங்க. இப்போ நான் சொன்னேன், இது பேர் சரியில்லைங்க, வேற பேர் மாத்துங்க. உள்ள போய் அவங்க வீட்டுக்கார மாட்ட போய் கேட்குறாங்க. கேட்டு அவங்க அம்மா சொல்றான், வேணா முஜ்ரிமீன் ஃபாத்திமான்னு வைங்க.
விபச்சாரம் செய்து கல்லால் அடித்து கொல்லப்பட்ட ஃபாத்திமா, முஜ்ரிமீன் ஃபாத்திமான்னு வைங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி பேர் அது அவர்கிட்ட சொன்னேன், அது வைக்காதீங்க, இந்த மாதிரி பேர் வைக்க மாட்டோம். அப்போ நீங்களே வச்சுங்க முஜ்ரிமீன் சொல்லி கஜ்ரிமீன் வச்சுங்க, நான் வைக்க மாட்டேன். அப்புறம் கடைசியில் சரி நீங்கள் தான் என்ன பேர் வச்சிங்களா, அது அழகான பேர் சாஜிதான் வைங்க, சஜிதா செய்யக்கூடிய பெண் அல்லாவுக்கு அப்படின்னு வைங்க. அப்போ நான் சாஜிதான் பேர் வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் கேள்விப்பட்டேன், இப்போ அந்த பிள்ளைக்கு எத்தனையோ வயசாகி போச்சான், இப்போ அந்த பிள்ளைக்கு பேர் முஜ்ரிமீன் சாஜிதாவான். முஜ்ரிமீனோட தயாராக இல்லை அவங்க. இப்படி பைத்தியக்காரர்கள் தான் செய்கிறாங்க. அதனால பேர் என்ன, இந்த கொழும்புக்காரங்க ஸ்ரீலங்காக்காரங்கள்ட்ட ஒரு இது உண்டு, என்னடா எல்லாம் இஸ்ஸா வரணும், இஸ்ஸுங்கிற அந்த ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு வரணும் உண்டானது. ஆ வித்தியாச வித்தியாசமான பேர் வரும் ஸ்ரீலங்காக்காரர்கள்ட்ட. ஜெயித், ஜியா, ஜூ, ஜா, ஜி, ஜா, ஜகா, ஜுக்கு, ஜிகி, இந்த மாதிரியா பேராக வரணும். அப்படிதான் ஒரு ஸ்ரீலங்கா நண்பர் ஒருத்தர் சொன்னார், அது நல்ல ஜா ஜா ஜெட்டு வர மாதிரி பேர் வைங்கன்னு. நான் ஜானியான்னு சொல்லாமா அப்படின்னு. நல்ல பேர் தானே அப்படின்னாரு. அப்பா ஜானியான விபச்சாரின்னு அர்த்தம் அப்படின்னு. அதனால பேர் வைக்கிறது அந்த மாதிரிலாம் பார்க்காம நல்ல அழகான பேர், சஹாபி பெண்மணிகள் பேர் வைங்க. முதல்ல ஒரு பேர், ரெண்டாவது ஒரு பேர், அதெல்லாம் தேவையில்லை. ஒரே தடவை ஒரு பேர் வைங்க. சில பேர் என்ன தெரியுமா, அவன் பேர் என்னங்க, முகமது அப்துல் காதர் அல்லா பிச்சை நாகூர் மிரான் இப்ராஹிம் பாஷா. பாவி, எத்தனை பேரு நீ ஒரு ஆள் இத்தனை பேர் வச்சா மற்றவங்களாம் பேருக்கு என்ன பண்ணுவாங்க? ஒரே பேர் தான் வைக்கணும், அந்த பேரை வச்சு தான் கூப்பிடணும். சில பேர் இப்ராஹிம் பேரை வச்சுக்கிட்டு இப்பு, அது என்ன இப்பு கப்புன்னுக்கிட்டு, அது என்ன செல்ல பேரு? இப்ராஹிம் ஃபுல்லா கூப்பிடுங்களேன், இப்ராஹிம் அழகான பேர் கூப்பிடுறது, இப்பு ஏன் கப்புன்னு கூப்பிடுங்க பிள்ளைய. அதனால இதெல்லாம் கூடாதுங்க. முழு ஒரு பேர் வைக்கணும், அந்த பேரை வச்சு முழுமையா கூப்பிடணும் பிள்ளைங்களை. In yesterday's bayan we heard about Maraikarsa Mariam wanted to know who is Joseph. Muhammad Mariam's said as Bible. Could you please tell about the later life of